Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுண்டைக்காய் பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காயை போட்டுக்கிறேன். இது வந்து பச்சை சுண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷானது, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து ஒரு நானூறு கிராம் வரும். அதை வந்து கையில் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி வடிய போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் வடிஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு வானொலி அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தனியா, மூணு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு இதை சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் வறுத்தோன்னா தான் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வந்து குழம்பு வச்சோன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்கல்ல, பிள்ளைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி அரைச்சி கொடுத்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட ஒரு எட்டு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கருப்பு மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து பிட்டு பிட்டாக அப்படி கட் பண்ணியிருக்கேன் கையிலேயே, அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சுண்டைக்காயில் நிறைய சத்து இருக்குங்க. விட்டமின் சி இருக்குது, அயன் சத்து நிறையா இருக்குது. அப்புறம் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. குடலில் வந்து புழு பூச்சியெல்லாம் உற்பத்தி ஆச்சுன்னா அதை வந்து அழிச்சிடும். உடம்புல சர்க்கரை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சுகரையும் குறைக்கும். இப்போ சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட மூணு ஸ்பூன் கருப்பு எள்ளும் ஒரு கையளவுக்கு காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து இந்த அயன், கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்தெல்லாம் நிறையா இருக்கிறதுனால லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. இது கூட ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்து வறுத்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா இந்த பொடி வந்து நல்லா அரைபடும், அதோட ஃப்ளோவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்கறதுனால கடைசியாக சேர்க்குறேன். இதுவே கட்டி பெருங்காயம் இருந்துச்சு உங்ககிட்ட அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே சேர்த்து வறுத்துக்கணும். இப்போ இந்த எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ எல்லாமே நல்லா வாசனை வர வரைக்கும் செவந்து வறுபட்டுருச்சு. இது வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். இப்போ திரும்பவும் அதே இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டு பல் ஒரு பத்து தட்டி வச்சுருக்கேன் மத்தில், அதை வந்து அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பூண்டு வந்து நான் தோலோடு தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் தோலை உரிச்சிட்டு வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாயு தொல்லை வராது. பருப்பெல்லாம் சேர்க்குறோம்ல, அதனால் வாயு தொல்லை வராமல் பார்த்துக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து உடம்புல சேராமல் பார்த்துக்கும். ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து சுண்டைக்காயில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பல்ஸ் பட்டனில் ஒரு ரெண்டு தடவை மட்டும் விட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைபடும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைப்பட்டா போதும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது. இப்போ வந்து இதை வந்து இந்த பூண்டு கூட சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அந்த ஈரமெல்லாம் போகணும். இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அடிக்கடி கிளறி விடணும். கொஞ்சம் பாத்திரத்தில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து வறுத்துக்கணும். அப்புறம் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வறுத்துக்கலாம். உப்பு வந்து நம்ம அந்த பொருளெல்லாம் வறுக்கும் போதே சேர்த்துட்டோம், அதனால் இப்போ சேர்க்க தேவையில்லை. இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துட்டு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ட்ரை ஆகி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துடணும். ஈரமெல்லாம் போயிடணும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி ஈரமெல்லாம் போய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லாவும் வெந்துருச்சு சுண்டைக்காய். கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோன்னாலும் தெரியும், வாயில் ஒன்று போட்டு பார்த்தோன்னாலும் தெரியும், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதே வாணலிலேயே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். நல்லா சில்லுன்னு ஆறட்டும். நம்ம மிக்சி ஜாரில் அந்த பொருளெல்லாம் வறுத்து ஆற விட்டுருக்குறோம்ல சேர்த்து, அது நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து ஃபஸ்ட்டு தனியாகவே அப்படியே அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிடலாம். கொஞ்சம் கரகரப்பான பொடியாக தான் கிடைக்கும். இது கூட வந்து இப்போ வறுத்து வச்ச பூண்டு சுண்டைக்காவை சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை வந்து திரும்பவும் அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராலாம் அரைபடாது. நம்ம நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து பச்சை காய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கரகரப்பாக தான் அரைபடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைபட்டுருக்குது. இதை அப்படியே அந்த வறுத்த வாணலிலேயே சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து சுடுசாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு இந்த பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் உடம்புல நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி டப்பாலையோ இல்லை சில்வர் சம்படத்துலையோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒன் மந்த் வரைக்குமே கெடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த பொடியும் பிள்ளைங்க சாப்பிடல அப்படின்னா நம்ம பொரியல் செய்யும்போது எல்லா பொரியலுக்குமே கடைசியாக இதை சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்து இறக்கிக்கலாம். இல்லைன்னா புளிக்குழம்பு வைக்கிறோம்ல, புளி சேர்த்து செய்கிற எல்லா குழம்புக்கும் கடைசியாக ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து அறுசுவை பொடின்னு கூட சொல்லலாங்க. இதில் வந்து உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு, அப்புறம் சுண்டைக்காயில் இருக்கிற கசப்பு, துவர்ப்பு, இந்த மாதிரி அறுசுவையும் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு தினமும் ஆறு சுவையும் தேவை அப்படிங்கிறதுனால இந்த சுண்டைக்காய் பொடி ரொம்ப பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம Latha's Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.